Hello friends, I P L twenty twenty four start ஆகி பயங்கரமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஐபிஎல்னால செலிப்ரேஷன், ஃபேன் ஃபைட்ஸ், அப்புறம் கான்ட்ரவர்சிஸ், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நடக்கும். இது எல்லாமே வந்து சீசன் நடுவுலையோ ஒரு சீசன் எண்டில் தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக நடக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து ஐபிஎல் ஸ்டார்டிங்லேருந்து பயங்கர சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக வந்து லாஸ்ட் சண்டே, அதாவது மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நடந்த Gujarat Titans versus Mumbai Indians match வந்து ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே one of the most controversial match அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி கான்ட்ரவர்சி ஆகிற மாதிரி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Rohit Sharma தான் வந்து மும்பை இந்தியன்ஸோட கேப்டனா வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரையும் பண்ணியிருக்காரு. அவரோட கேப்டன்ஷிப்ல ஆல்மோஸ்ட் மும்பை இந்தியன்ஸ் வந்து அஞ்சு டைம் வந்து ஐபிஎல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ரோஹித் சர்மாக்காகவே நிறைய பேர் வந்து மும்பை இந்தியன்ஸோட ஃபேன்ஸாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்கான மும்பை இந்தியன்ஸோட கேப்டனா Hardik Pandya வந்து அந்த டீம் பிரான்ச்சைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ இருந்து Hardik Pandya மேல ஒரு பயங்கரமான ஹேட்டட் போயிட்டு இருக்கு. அதுக்கான ரீசன் என்னன்னா, Hardik Pandya தான் வாண்டடா வந்து ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப்பை வந்து பிரான்ச்சைஸ் கிட்ட வந்து புடிங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதை பத்தியுமே வந்து லேட்டரா டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி வந்து கான்ட்ரவர்சிஸ்க்கு அப்புறமா வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச், அதாவது வந்து Gujarat Titans versus Mumbai Indians match வந்து Hardik Pandya லீட் பண்றாரு. பொதுவாக Rohit Sharma அவரோட கேப்டன்ஷிப்ல ஆகட்டும், இல்ல விராட் கோலியோட கேப்டன்ஷிப்ல வந்து இந்தியன் டீமுக்காக விளையாடும் போது ஆகட்டும், அவர் வந்து அந்த இன்னர் சர்க்கிள், தேர்ட்டி யார்ட் சர்க்கிள்னு சொல்லுவாங்க, அந்த சர்க்கிள்ல தான் அவர் ஃபீல் பண்ணுவாரு. அவர் மோஸ்ட்லி வந்து பவுண்டரி லைன்ஸ் கிட்ட வந்து நிக்க மாட்டாரு. அதுக்கான ரீசன் என்னன்னா ஃபிட்னஸ் தான். ஏன்னா பவுண்டரி லைன்ஸ் கிட்ட நிக்கிறவங்க வந்து பயங்கர ஃபிட்டா இருப்பாங்க. அதே மாதிரி ரன்னிங்லயும் அத்லெட்டிக்காகவும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. Rohit Sharma வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாம அவர் வந்துட்டு டைவ் டைவ் அடிச்சு கேட்ச் பிடிக்கிறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து Rohit Sharma வந்து ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொதுவாக வந்து அவர் தேர்ட்டி யார்ட் சர்க்கிள்ல நிற்கும் போது தேர்ட்டி யார்ட் சர்க்கிள்ல வந்து பெருசா ஓடுற மாதிரி இருக்காது. ஆனால் வந்துட்டு பால் வரும்போது பயங்கர கான்சென்ட்ரேட்டடா இருக்கணும். அதே மாதிரி க்ளோஸ் கேச்சஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தேர்ட்டி யார்ட் சர்க்கிள்ல பவுண்டரி லைன்னா நிறைய ஓடுற மாதிரி இருக்கும். இது வந்து பவுண்டரி லைன் வந்து யங் பிளேயர்ஸ்க்கு வந்து நல்லா சூட் ஆகும். Rohit Sharma மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து தேர்ட்டி யார்ட் சர்க்கிள்குள்ள தான் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அங்க வந்து அவங்களுக்கு வந்து அந்த டயர்ட்னஸ் வந்து பெருசா இருக்காது. ஆனால் வந்து கான்சென்ட்ரேஷனா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயம். பவுண்டரி லைனும் ஆகட்டும், தேர்ட்டி எயிட் சர்க்கிள் ஆகட்டும், அதுக்கான ஒரு டிஃபரன்சஸ் இருந்தே இருக்கும். ஸோ பொதுவாக வந்து அவர் தேர்ட்டி எயிட் சர்க்கிள் வந்து இருப்பார். ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வந்து Hardik Pandya அவரை வந்து பவுண்டரி லைன்ல நிக்க வச்சு அவர் வந்து ஓட விடுறாரு. அங்கங்க அங்க போ இங்க போ அப்படின்ற மாதிரி ஓட விடுறாரு. இதுவே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவுமே கடுப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் ப்ரோ, ஒரு கேப்டன் வந்து சொன்னா கேட்கணும் தானே ப்ரோ? ரோஹித் சர்மாவும் ஒரு பிளேயர் தானே, அவர் வந்து எங்க நிக்க சொன்னா அது பிளே, அதுக்காக தானே அவங்களை எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பிளேயரை வந்து பவுண்டரியில் நிற்க வைக்கிறோம், இல்லை ஒரு தேர்ட்டி யார்ட் சர்க்கிளில் நிற்க வைக்கிறோம், ஸ்லிப்ல கல் எங்கே நிற்க வைக்கிறனாலும் அந்த பிளேயர் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரென்த்தாக இருப்பார். அதாவது வந்து டீமுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவார். அவரை வந்து அங்கே நிற்க வச்சா நல்லா கேட்ச் எடுப்பார், இல்லை நல்ல நல்ல ஃபீல்டிங் பண்ணுவார் அப்படின்னா நம்ம அங்கே நிற்க வச்சா அது வந்து நம்ம டீமுக்கும் பெனிஃபிட் ஆகும். கேப்டனாக வந்து நம்ம அவங்கள கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் ரோஹித் சர்மாவோட ஸ்ட்ரென்த்தே வந்து இன்னர் சர்க்கிள் தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவரை எடுத்துட்டு போய் அதுவும் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல எடுத்துட்டு போய் பவுண்டரியில் வச்சு ஓட விடுறதுல என்ன கான்ட்ரிபியூஷன் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்துரும் அப்படின்னு எனக்கு தெரியல. அது வந்து வாண்டடா வந்து Hardik Pandya வன் பண்ணி பழி வாங்கின மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதனால வந்து எல்லாருமே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய சென்னை சூப்பர் கிங் ஃபேன்ஸே வந்துட்டு Rohit Sharma இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் இந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸ் வந்து நம்ம சேனல்லே வந்து போஸ்ட் பண்ணேன். ஆனால் காப்பிரைட் காரணமா வந்து யூடியூப் வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிடுச்சு. இந்த வீடியோ வந்து நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல அப்புறம் ட்விட்டர்ல எல்லாம் நிறைய இடத்துல இருக்கும். அதாவது வந்து மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் Hardik Pandya வந்து Rohit Sharma வந்து அங்கே அங்கே போ இங்கே போ அப்படின்னு ஓடுற ஓடுற மாதிரி வந்துட்டு அந்த வீடியோ இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்க்கலன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ட்விட்டர்லேயும் வந்து நிறைய பேஜஸ்ல வந்து இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து Rohit Sharma வந்துட்டு ஒரு ரெஸ்பெக்டபிளான பிளேஸ்ல இருக்காரு. அதாவது வந்து டீம் இந்தியா கேப்டனாகவும் இருக்காரு. அதே மாதிரி வந்து மும்பை இந்தியன்ஸ்க்காக பயங்கரமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அவரோட கேப்டன்ஷிப்ல தான் மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். Rohit Sharma வந்து ஒரு கேப்டன்ஷிப் பொறுத்தவரை ஒரு மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லலாம். பட் இது வந்து இந்த சீசன்ல ஸ்டார்ட் ஆனதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காதுன்னு தான் தோணுது. ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து சில விஷயங்கள் சொல்றாங்க. அதாவது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல வந்து ரெண்டு புது டீம் வருது. அதாவது Gujarat Titans, Lucknow Super Giants அப்படின்ட்டு. ஸோ இந்த ரெண்டு டீமுக்கும் வந்து நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் தேவைப்படுறாங்க. அதாவது வந்து ஆல்ரெடி நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆன பிளேயர்ஸ், நல்ல ஃபேமஸ் ஆன பிளேயர்ஸ் தேவைப்படுறாங்க. ஏன்னா புதுசாக வந்து ரெண்டு டீம் வரும்போது அதில் வந்து ஒரு ஃபேமஸான பிளேயர்ஸ் இருந்தால் தான் அதுக்கான ஃபேன் பேஸ் வந்து உருவாகும். ஸோ அப்படி வந்து நிறைய மற்ற டீம்ஸ்ல இருக்கிற பிளேயர்ஸ் மேல வந்து அந்த ரெண்டு ஃப்ரான்ச்சைஸும் வந்து கான்சென்ட்ரேட் பண்றாங்க. மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு பயங்கர பிசினஸ் மைண்டட் ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து அவங்க வந்துட்டு சாரே நமக்கு இந்த சென்டிமெண்ட் கிண்டிமெண்ட்லாம் இல்லை சாரே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு டீம் தான் மும்பை இந்தியன்ஸ். ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப பிசினஸ் மைண்டா, அதாவது ஃபியூச்சரை ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்து அவங்க வந்துட்டு எப்பவுமே வந்து அவங்களோட பிளேயர்ஸ் செலக்ட் பண்றாங்க. அந்த டீம்ல வந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த சென்டிமெண்ட் ரீசன்ஸ்க்காகலாம் யாருமே வந்து ரிட்டைன் பண்ண மாட்டாங்க. ஒருத்தவங்க ஃபார்ம் அவுட், அவங்க வந்து நம்ம டீமுக்கு வந்து கான்ட்ரிபியூட் ஆக மாட்டாங்க, அவங்களால நம்ம டீம் பெருசா வந்து யூஸ் இல்லை அப்படின்னா வந்துட்டு பெருசா அவங்க வந்து சான்சஸ் கொடுக்க மாட்டாங்க. அவாய்ட் பண்ணிட்டு புது பிளேயர்ஸ் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க மும்பை இந்தியன்ஸ். ஏன்னா அவங்க வந்து நிறைய ஃபியூச்சரை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா அம்பத்தி ராயுடு, பொலாடு, மலிங்கா இந்த மாதிரி வந்து எல்லா பிளேயர்ஸுக்குமே வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க சான்சஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாம். ஆனால் எங்கேயுமே வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணல. இவங்க தேவையில்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா தூக்கிடுவாங்க. ஸோ அது மாதிரி கரெக்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அப்போ வந்து Hardik Pandya வந்து இன்ஜுரி ஆயிடுறாரு. அதே மாதிரி அவர் வந்து ஃபார்ம் அவுட்டாகவும் இருக்காரு. அவர்கிட்ட வந்து பெருசா வந்து ரன்ஸும் கான்ட்ரிபியூட் ஆகல. அதே மாதிரி அவரால் பவுலிங்கும் போட முடியல. ஸோ மும்பை இந்தியன்ஸ் டீம் என்ன நினைக்கிறாங்கன்னா ஹார்திக் பாண்டியானால வந்து பெருசா இனிமேல் வந்து மும்பை இந்தியன்ஸ் யூஸ் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சு வந்து அவர் வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்கு வந்து ட்ரேட் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேயர் வந்து ட்ரேட் ஆஃப் பண்ணும்போது கண்டிப்பா வந்து Rohit Sharma கிட்ட கேட்பாங்க. அதாவது வந்து டீம் பிரான்ச்சைஸ் வந்து கேப்டன் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். கேப்டன் கிட்ட வந்து ஒரு ப்ரெஷர் இருந்தா கண்டிப்பா வந்து Hardik Pandya வந்து அவங்க ரிட்டைன் பண்ணிருப்பாங்க. ஆனா வந்து Rohit Sharma சைட்ல இருந்து பெருசா வந்து அப்போசிஷன் எதுவும் இருக்கல போல. அதனால வந்து அவங்க வந்து Hardik Pandya வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால தான் வந்து Hardik Pandyaக்கு வந்து Rohit Sharma மேல ஒரு கோவம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து குஜராத் டைட்டன்ஸ் போன முன்னாடி Hardik Pandya வந்து கேப்டன்ஷிப்பா வந்து ஃபர்ஸ்ட் சீசன்லேயே வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. செகண்ட் சீசன்ல ரன்னர் அப்பாவும் ஆயிடுறாரு. அண்ட் மும்பை இந்தியன்ஸ் பொறுத்தவரை டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறமா வந்து அவங்களால வந்துட்டு பெருசா வந்து அவங்களால வந்து ஐபிஎல்ல வந்து அச்சீவ் பண்ண முடியல. ஸோ அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, நெக்ஸ்ட் ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து Hardik Pandya வந்து அவங்க வந்து கண்டிப்பா நோட்டீஸ் பண்ணிருப்பாங்க இந்த ரெண்டு சீசனுமே. ஸோ அவரோட கேப்டன்ஷிப் மறுபடியும் நம்மளுக்கு தேவைப்படும். அண்ட் இன்னொன்று வந்து அவர் வந்து ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸ்ல இருந்தவர். ஸோ அவரால் வந்து இந்த டீமை வந்து மறுபடியும் திருப்பி வந்து இன்னொரு லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும், அதாவது அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும், இல்லை சாம்பியன்ஷிப் வின் பண்ண முடியும், இல்ல இந்த மாதிரி வந்து கால்குலேஷன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து மும்பை இந்தியன்ஸ் பிரான்ச்சைஸ் வந்து பண்ணிருக்கோம். ஸோ அண்ட் ஹார்திக் பாண்டியாவுமே நான் மறுபடியும் மும்பை இந்தியன்ஸ் வரணுமா, எனக்கு கேப்டன்ஷிப் கொடுத்தா தான் வருவேன் அப்படின்ற மாதிரி அவர் சைடு சொன்னதாகவும் சொல்றாங்க. ஸோ அதனால வந்துட்டு Rohit Sharma இந்த வருஷம் தவிர்த்துட்டு Hardik Pandya வந்து கேப்டனா வந்து மும்பை இந்தியன்ஸ் டீம் அறிவிச்சிருச்சு. ஸோ ஹார்திக் பாண்டியோட கேப்டன்ஷிப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து Gujarat Titans versus Mumbai Indians வந்து அகமதாபாத்ல தான் நடந்துச்சு. அந்த மேட்ச்ல வந்து அகமதாபாத் கிரௌட் வந்து அங்க இருந்த கிரௌட் வந்துட்டு பயங்கரமா வந்து ஹார்திக் பாண்டியாவை கலாய்ச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து அவர் வரும்போதெல்லாம் ரோஹித் ரோஹித்னு கத்துறதாகட்டும், ஒரு மாதிரி வந்து அவரை வந்து க கலாய்க்கிறதாகட்டும், இந்த மாதிரி வந்து அந்த கிரௌட் பண்ணிடுச்சு.
இந்த மாதிரி வந்து எங்கேயுமே வந்து பெருசாக வந்து இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல கூட நடக்காது. ஆஷஸ்ல வந்து இந்த மாதிரி ஆஷஸ் கிரிக்கெட்ல வந்து இந்த மாதிரி நடக்கும். அது ஆஸ்திரேலியா வர்சஸ் இங்கிலாந்து ஆஷஸ் நடக்கும்போது இந்த மாதிரி கிரௌட் வந்து கலாய்க்கிறது வந்து நடக்கும். ஆனால் நம்ம ஐபிஎல் வந்து இந்த மாதிரி பெருசாக நடந்ததே இல்லை. இதுதான் வந்து முத முறை அப்படின்னு நினைக்கலாம். அதாவது வந்து ஒரு பிளேயரை இன்னொரு பிளேயரோட பேர் வச்சு அவங்க வந்து கலாய்க்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் நினைக்கிறேன். இந்த விஷயமே ஹார்திக் பாண்டியா மேல ஒரு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். அண்ட் பிளேயர்ஸாக பார்க்கும்போது ஹார்திக் பாண்டியா ஆகட்டும், Rohit Sharma ஆகட்டும், ரெண்டு பேருமே வந்து ஒரு பயங்கரமான பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் Rohit Sharma வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப ப்ரூவ் பண்ணி அவர் வந்து அவர் வந்து நிறைய சாதனைகள் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஹார்திக் பாண்டியாவுமே ஒரு ஷார்ட் டைம்ல வந்து அவரால் என்ன பண்ண முடியுமோ, என்ன அச்சீவ் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஹார்திக் பாண்டியாவுக்கு ஒரு ப- பயங்கரமான சான்ஸ் வந்து, அதாவது வந்து அவர் வந்து அவரே ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஒருவேளை இந்த வருஷம் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து மறுபடியும் கப் அடிச்சிட்டாங்கன்னா இந்த கான்ட்ரவர்சிலாம் ஓரளவுக்கு முடிஞ்சிடும். அண்ட் Rohit Sharmaவை வந்துட்டு அவர் வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்டாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க ஃபேன்ஸ். ஏன்னா வந்துட்டு அவரால் வந்து தேர்ட்டி இயர்ஸ் சர்க்கிளில் தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் தவிர பவுண்டரிஸ் வந்து Rohit Sharma வந்து ஓடுறது கஷ்டம் தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாம, அதாவது வந்து ஒரு டெ- ஒரு டீம் கேப்டனாக நடந்துக்கிட்டா போதும். சும்மா வந்து அந்த பர்சனல் வெஞ்சன்ஸை வச்சுட்டு அவரை வந்து பழி வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாம இருந்து இருந்தாலே வந்து இந்த கான்ட்ரவர்சி முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மும்பை இந்தியன்ஸுமே கப் அடிச்சிட்டாலுமே வந்து ஹார்திக் பாண்டியா வந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னொரு வீடியோல பார்ப்போம். Thank you.